குஜராத் மாநில காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் அர்ஜுன் மோத்வாடியா, அம்ப்ரிஷ் டெர் உள்ளிட்டோர் பாஜகவில் இணைந்தனர். குஜராத் மாநில காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் போர்பந்தர் தொகுதி எம்எல்ஏவுமான அர்ஜுன் மோத்வாடியா, காங்கிரஸ் கட்சியின் மாநில செயல் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான அம்ப்ரிஷ் டேர் உள்ளிட்டோர் காங்கிரஸ் தலைவர்கள் பாஜகவில் இணைந்தனர். தலைநகர் காந்திநகரில் உள்ள பாஜக அலுவலகத்தில் மாநில தலைவர் CR Patil முன்னிலையில் இந்த இணைப்பு விழா நடைபெற்றது. அம்ப்ரிஷ் டெர் நேற்று முன்தினம் காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகிய நிலையில் அர்ஜுன் மோத்வாடியா நேற்று விலகினார். அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் திறப்பு விழாவை காங்கிரஸ் கட்சி புறக்கணித்ததையும் காங்கிரஸ் தலைவர்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு செல்லாததையும் காரணம் காட்டி இருவரும் கட்சி பொறுப்புகளிலிருந்து விலகினர். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அர்ஜுன் மோத்வாடியா நேற்று எழுதிய கடிதத்தில், அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவில் பங்கேற்பது இல்லை என்ற முடிவை காங்கிரஸ் கட்சி எடுத்தபோது நான் எனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தேன். அதை தாங்கள் நன்கு அறிவீர்கள். ராமர் இந்துக்களின் வழிபடும் கடவுள் மட்டுமல்ல, அவர் நமது நாட்டின் ஆன்மாவாக இருக்கிறார். பிராண பிரதிஷ்டை விழாவில் பங்கேற்பது இல்லை என்ற முடிவின் மூலம் காங்கிரஸ் கட்சி இந்திய மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியது. அதோடு மக்களின் உணர்வுகளை கணிப்பதில் காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்துள்ளது. அயோத்தி ராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை விழாவில் பங்கேற்காததன் மூலம் காங்கிரஸ் மிகப்பெரிய தவறு இழைத்துவிட்டது என நான் சந்தித்த பலரும் குற்றம் சாட்டினார்கள். பிராண பிரதிஷ்டை நடந்த சமயத்தில் அசாமில் ராகுல்காந்தி போராட்டத்தில் ஈடுபட்டது மக்களை மேலும் காயப்படுத்துவதாக இருந்தது என குறிப்பிட்டிருந்தார். மேலும் மக்களவைத் தேர்தலில் நெருக்கும் நிலையில் அம்ரிஷ் தெர் மற்றும் அர்ஜுன் மோத்வாடியா காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்திருப்பது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என கருதப்படுகிறது.